இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற நமது தலைவர் விஜயகுமார் அவர்களுக்கும் மற்றும் நமது திருப்பூரிலிருந்து வந்திருக்கும் வக்கீல் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய தலைவர் அவர்களுக்கும் எல்லாருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற நமது நெசவாளரை சார்ந்த முதியோர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த விழா வந்து சிறப்பாக நடைபெறுவதற்கு முக்கியமான காரணமாக விளம்பரம் ராமசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நெசவாளர்களுடைய எல்லா வந்து பொருளாதாரம் மற்றும் தொழில் சிறக்க அரசாங்கம் புரிந்துள்ள அனைத்து முன்னேற்பாடுகளும் அவர் வந்து இந்த பதிவு இறக்கத்தில் போய் பதிவு செய்து எல்லாம் அந்த பயன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த விழாவிற்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது இந்த கைத்தறி நெசவாளர் தினம் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நினைவூட்டுறதுக்காக தான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து என்ன சொல்றது, இதை தாண்டி விழாவாக எடுக்கல, நினைவூட்டுறம் தான். இப்படியாவது இனிமேலாவது வளருவோம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக. இன்னும் இப்படி ஒரு தினம் இருக்கானே தெரியாம இருக்கோம் நிறைய பேர். இப்படி ஒரு தினம் இருக்கா, நம்ம நெசவாளர் இதுக்கு தினம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் அப்படி ஒரு தினம் இருக்கான்னு கேட்குறாங்க. இப்படி ஒரு விழாவை எடுத்து நடத்தி தினம் இருக்குன்னு கொஞ்சம் 10 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் எல்லாத்துக்குமே தெரியணும், நம்ம இன்னுமே வெளியே வரணும். நமக்காக நிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க ஏதாவது குறை இருந்தாலும் நமக்கு அண்ணாங்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா நடத்தி தருவாங்க. வணக்கம்.
ಅದೇ ತರ ತಯಾರು விளம்பர ராமசாமி நம்ம மாப்பட சிறப்பாக கேட்டிருந்தாரா, அதே மகளிர் அவர்களும் சிறப்பாக கேட்டிருந்தாரா. நம்ம கைத்தறி உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆட்டாருக்கு கைத்தறிக்கு ಈಗ பௌர்ணம் வந்தாச்சு. அதை நம்பி கூட நம்ம கைத்தறிக்காரர் இருக்காரா. உத்தியோகமே இது கைத்தறிக்காரங்க பட்டு சேலைங்க வாங்கிட்டுன்னு செஞ்ச கொடாதுங்க. சொசைட்டிக்காரரு இதை கொடுத்தாரா, தனியார் கொடாதுங்க. இது ஏன் நடந்ததுங்கிற நம்ம கைத்தறிக்காரரு வார 8 சேலை நீங்க சேர்த்து இருக்காரா, பட்டினி கொடாதுங்க. ரொம்ப கஷ்டம் இருக்காரா. இதுக்கு அரசாங்கத்தாப்ப நம்ம விளம்பர ராமசாமி ಹೇಳಿದ್ದಾರೆ. ಇದು ಬಂದ ಮು ಕ ಸ್ಟಾಲಿನ್ ಬರ್ತಾಗ ನಮ್ಮ ರಾಮಸ್ವಾಮಿ மேடேறி ಮಾತಾಡ್ರು. அதனால கைத்தறிಗೆ அரசாங்கம் ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಏನು ಕೊಡಬೇಕಂತ ಹೇಳಾಗ ಈ தலைவர்களெல்லாம் ಅಭಿವೃದ್ಧಿ ಬೇಕು. ಈ நெசவாளர்கள் ಉಪಯೋಗ ಇದ್ದಿರುತ್ತ ನೀವು ಇದಕ್ಕ 2 ರೂಪಾಯಿ ನಡೆಯೋದು. ಅದಕ್ಕೆ ವರ್ಷ ಒಂದು தடவை இந்த மாதிரி விசேஷம் நடத்த அதுக்கு எல்லாரும் ஒப்பந்தத்தை கொடுக்க கேட்டு நன்றி, வணக்கம். எங்க ஆர்மி வந்து
எல்லாத்துக்கும் டோக்கன் வாங்கி கொடுத்தோம், தள்ளிட்டு மட்டும் வராதீங்க.
தள்ளி இல்லைங்கம்மா, தள்ளி இல்லைம்மா, போட்டோ எடுக்கிறாங்கம்மா, எல்லாம் உழுவணும்ல, தள்ளி இல்லைங்க. பின்னாடி தள்ளுங்க, பின்னாடி தள்ளுங்க, பின்னாடி தள்ளுங்க, பின்னாடி தள்ளுங்க.
எடுக்காம வந்தீங்கன்னா எல்லாரும் போட்டோ விழுல எடுக்கிறவங்க இல்ல, இப்படி நெருக்கினீங்கன்னா போட்டோ எடுக்கிறது.
பாருமா பாருமா, எல்லாம் வாங்க, எல்லாத்துக்கும் இருக்கு, வாங்க.
எல்லா லைன்லயும் கொடாரு இரானம்மா.
கொஞ்சம் தள்ளி இல்லைங்கம்மா, போட்டோ எடுக்கிறாங்க, தள்ளி இல்லைங்க.
இப்படி உள்ள தள்ளி வாங்க.
போட்டோ தள்ளி எல்லாரையும் டோக்கன் எல்லாரையும் கூடாது, தள்ளுங்க
போட்டோ எடுக்கிறாங்க, அங்க நெருங்கிட்டே வந்தா என்ன
தள்ளுங்க தள்ளுங்க.
ஐயா இருங்க, வேட்டி அப்புறமே
அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு விடுங்க விடுங்க, அவ்வளவுதான், எடுக்க முடியாது.
அப்படி இல்லைங்க, வேட்டி போற பொறுமையா
நெருக்க நெருக்க
கொடுக்கறதே தெரியல.
எல்லாருமே கொடுத்தாரு, யாரு தடுத்தாரு?
இல்ல எல்லாம் மறைச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
அவங்க போட்டோ எடுத்துட்டு கொடுக்குறாங்க, இப்படி போட்டு தள்ளுங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
உந்தெல்லாம்
போட்டோ எடுக்கிறாங்க சொல்றாங்களா? தள்ளி நில்லுடாக்கா, போட்டோ எடுத்தாருங்க நல்லா பிள்ளாரி தள்ளி இல்ல, எல்லாரையும் கொண்டாரு. அக்கா தள்ளி தள்ளி
10 பேர் கொடுத்தாச்சுன்னா பிரச்சனை இல்லை.
எல்லாரையும் போட்டோ எடுத்தாங்க. போட்டோ எடுத்தா எல்லாம் வராது, எல்லாரும் கொடுத்தாங்க. யார் தமிழ்ல வேஸ்ட் பண்ண டோக்கன் தான் எல்லாருக்கும் இருக்காது.
எடுத்து
எல்லாத்துக்கும் டோக்கன் வாங்கி கொடுத்தோம், தள்ளிட்டு மட்டும் வராதீங்க.
தள்ளி நில்லுங்கம்மா, இன்னும் தள்ளி இல்லைம்மா, போட்டோ எடுக்கிறாங்கம்மா, எல்லாம் உழுவணும்ல, தள்ளி இல்லைங்க. பின்னாடி தள்ளு, பின்னாடி தள்ளுங்க, பின்னாடி தள்ளுங்க, பின்னாடி தள்ளுங்கப்பா.
எடுக்காம வந்தீங்கன்னா எல்லாரும் போட்டோ விழுந்தா எடுக்கிறவங்க இல்ல, இப்படி நெருக்கினீங்கன்னா போட்டோ எடுக்க எடுக்கிறவங்க போட்டோ விழுந்தா. அம்மா, இங்க பாரு,
பாருமா பாருமா, எல்லாம் வாங்க, எல்லாருக்கும் இருக்குது, வாங்க.
எல்லா லைன்லயும் கொடாரு இரானம்மா.
கொஞ்சம் தள்ளி இல்லைங்கம்மா, போட்டோ எடுக்கிறாங்க, தள்ளி இல்லைங்க.
இப்படி உள்ள தள்ளி வாங்க.
போட்டோ தள்ளி எல்லாரையும் டோக்கன் எல்லாரையும் கூடாது, தள்ளுங்க
போட்டோ எடுக்கிறாங்க, அங்க நெருங்கிட்டே வந்தா என்ன பண்ண
தள்ளுங்க தள்ளுங்க.
ஐயா இருங்க, வேட்டி அப்புறமே
அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு விடுங்க விடுங்க, அவ்வளவுதான், எடுக்க முடியாது.
அப்படி நில்லுங்க, வேட்டி அப்புறம் பொறுமையா
நெருக்க நெருக்க
கொடுக்கிறதே தெரியல.
எல்லாருமே கொடுத்தாரு, யாரு தடுத்தாரு?
இல்ல எல்லாம் மறைச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
அது போட்டோ எடுத்துட்டு கொடுக்குறாங்க, இப்படி போட்டு தள்ளுங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. போட்டோ எடுக்கிறாங்க, தள்ளி நில்லுனாக்கா போட்டோ எடுத்தாரு நல்லா பிள்ளாரி தள்ளி இல்ல, எல்லாரையும் கொண்டாரு. அக்கா தள்ளி தள்ளி எல்லாரையும் போட்டோ எடுத்தாரு. போட்டோ எடுத்தா எல்லாம் வராது, எல்லாரும் கொடுத்தாரு. யார் தமிழ்ல வேஸ்ட் பண்ண டோக்கன் தான் எல்லாருக்கும் இருக்காது. 5 பேருக்கு கொடுத்துருங்க.
வாங்கி
கொடுத்துருங்க, அவருக்கு கொடுத்துருங்க. இனி அவ்வளவுதானா? எல்லாமே கொடுத்தாச்சு. அது ரெண்டு பேருக்கு கொடுத்துருங்க, அவருக்கு அவ்வளவுதான். இனி யாரு?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒண்ணு ரெண்டு வைங்க.
தம்பி தம்பி கொடுத்துடல.
டோக்கன் கொடுத்துங்க, அவ்வளவுதான். சரி, ஒண்ணு வைங்க. இவரு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
டோக்கன் இல்லைன்னா
ஐயோ, அதெல்லாம்
போதும், போட்டா சும்மா எதுக்கு போய்? அப்படியே போங்க, அப்படியே வாங்கிட்டு போங்க, அப்படியே போங்க.
அதெல்லாம் கைப்பற்றா வரிசையால் கொண்டு வர போறாங்க. கடைசியில் ஆளுகள் சங்கடம்.